Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய கிருபையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலவேளையில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை நேசிக்கிறபடி அவருடைய வார்த்தையை நம்மத்திலே பேசி நம்மை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்புவதில்லை. நான் நமக்காக அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நாம் விசுவாசிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை அதை நாம் முழுமையாய் நம்பும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தையின் வல்லமையும் ஆசீர்வாதமும் நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. காரணம், தேவன் வார்த்தையாய் இருக்கிறார். அந்த வார்த்தையிலே வல்லமை உண்டு. இந்த காலவேளையில கூட உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடி, உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி, உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்கள் எல்லா விதத்திலும் பார்த்த பிரச்சனை, சோர்வு, பலவீனம், இன்றைக்கும் காணப்படுகிற போராட்டம் எல்லாவற்றுக்கும் ஒரு விடுதலை கொடுக்கும்படி கர்த்தர் ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசுகிறார். பாருங்கள், புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பின் நாட்கள், அதன் நடுவிலே அதற்கு முன்பாக ஒரு நம்பிக்கையுள்ள ஒரு வார்த்தையை தீர்க்கதரிசி சொல்லுகிறார். பாடுகளின் நடுவில் ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள், ஆண்டவர் மேலே நம்பிக்கை கொண்டிருங்கள், அவரிடத்தில் நீங்கள் பங்குள்ள ஒரு ஆத்மாவாய் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். லூக்காவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அந்த தேவனுடைய பாதத்திலே மரியாள் என்ற ஒரு பெண் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறாள். அவளுக்கு ஆண்டவரிடத்தில் ஒரு பங்காய் இருக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் வந்தது. அவளுடைய சகோதரி வீட்டு வேலையில பங்காய் இருந்தாள். ஆண்டவர் இந்த வீட்டிலே காணப்படும் பொழுது ரெண்டு பேருடைய மனநிலை வித்தியாசமாகிறது. ஒரு பெண் வீட்டுக்குள் ஒரு பங்காய் இருக்க விரும்பி வேலை செய்கிறாள். ஆனால் இன்னொரு பெண்ணோ கர்த்தரிடத்திலே தன்னை பங்காய் ஒப்பு கொடுத்து பாதத்தில் அமருகிறார். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு நம்பிக்கையுள்ள வாழ்க்கை கொடுப்பார். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் பங்காய் மாற ஒப்பு கொடுப்பீர்களா? அதோடு கூட 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15-16 வாசித்து பாருங்கள். பிள்ளை இல்லாத சூழ்நிலையிலே கர்த்தர் தான் என் பங்கு என்று சொல்லி கர்த்தரிடத்தில் நான் கேட்பேன், என் விண்ணப்பத்துக்கு அவர் பதில் கொடுப்பார் என்ற பொருத்தனையோடு ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக அவரிடத்தில் ஒரு பங்கான ஜெபத்தை ஏறெடுக்கிற அன்னாள் என்ற பெண்ணை பார்க்கிறோம். அவள் ஜெபத்திலே ஆண்டவருடைய பங்காய் மாறுகிறாள். இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாள். பிரியமானவர்களே, உங்களுக்கு இன்றைக்கு எந்த குறை இருந்தாலும், எந்த வேதனை இருந்தாலும், எந்த துக்கம் இருந்தாலும், எந்த காரியம் இதுவரைக்கும் இல்லாது கிடைக்காமல் இருந்தாலும், உங்களுக்கு உங்களுடைய சொந்த குடும்பத்தில் எந்த பங்கும் இல்லாமல், ஒருவேளை கணவன் மனைவி என்ற வாழ்க்கையில எந்த பங்கும் இல்லாமல், அன்பு, சமாதான, சந்தோஷம் என்ற உறவின் பங்கு இல்லாமல், உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் பங்கு எங்கும் கிடைக்காமல் இருந்தால் கவலைப்படாதிருங்கள். ஜெபம் உங்கள் பங்காய் இருக்கட்டும். அல்லேலூயா. ஜெபித்த அன்னாள் ஜெயத்தை சுதந்தரித்தாள். அவளுக்கு ஒரு பங்காக தேவன் ஒரு ஆண் குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். உங்களுக்கும் இன்று முதல் அற்புதம் நடக்கப் போகிறது. உங்களுக்கும் தேவன் ஒரு பங்காயிருக்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். அது மாத்திரமல்ல, 119ஆம் சங்கீதம் 57ஆம் வசனத்தை பாருங்கள். நீரே என் பங்கு, உம்முடைய வேதத்தை நான் வசனத்தை கை கொள்ளுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தை நமக்கு பங்காயிருக்கும் பொழுது அவரை நாம் எப்பொழுதும் பற்றி கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை பரலோக ராஜ்யம் நமக்கு பங்காய் மாறுகிறது. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எல்லா பாடுகள் மத்தியில் ஒரு நம்பிக்கையாய் இருங்கள். இப்பொழுது ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நீரே எங்கள் பங்காக, நீரே எங்கள் நம்பிக்கையாக, நீர் எங்களுக்கு வெளிப்பட்டதற்காய் நன்றி அப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு விசை கூட நல்ல பங்காகிய ரட்சிப்பை ஆண்டவரை தெரிந்து கொண்டு உம் பாதத்திலே வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரையும் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். பாவம் இனி பங்காய் இல்லாமல், வியாதி ஒரு பங்காய் இல்லாமல், வேதனை சாபம் ஒரு பங்காய் இல்லாமல், ஆண்டவரே பிரச்சனை, குழப்பம், போராட்டம் எதுவும் ஒரு பங்காய் இல்லாமல், ஆண்டவரே வீட்டுக்குள், குடும்பத்துக்குள், வாழ்க்கைக்குள் கர்த்தரே ஒரு பங்காக ரட்சிப்பாக மாறுவீராக, விடுதலையாய் மாறுவீராக, சுகம் கொடுக்கிறவராய் மாறுவீராக, அற்புதமாய் ஆசீர்வாதமாய் மாறுவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த குடும்பத்துக்கு மத்தியிலே உம்முடைய ஆசீர்வாத பங்கு இறங்கட்டும், விடுதலையின் பங்கு இறங்கட்டும். இப்பொழுது வியாதி கட்டுகள் உடைந்து சுகம் ஆரோக்கியம் என்ற பங்கு வெளிப்படட்டும் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாய், ஒப்பு கொடுக்கிறவர்களாய் மாற்றுவீராக, உம்மை தேடுகிறவர்களாய் மாற்றுவீராக. உம்முடைய வேதத்திலே ஆண்டவரே தியானமாய் இருக்கிற வேதத்தை விசுவாசிக்கிற நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் மாற்றுவீராக. பரலோக ராஜ்யத்துக்கு நாங்கள் பங்குள்ளவர்களாய் மாறும்படி இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுக்கிற அத்தனை பிள்ளைகளையும், வாலிப பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே பங்காய் இல்லாமல் பரலோக தேவன் எங்களுக்கு பங்காய் மாறி தொடர்ந்து நடத்தி ஆசீர்வதி. பாடுகள் மத்தியில் இருக்கிற, வேதனையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் நம்பிக்கையாய் வெளிப்பட்டு ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் நமக்கு பங்காய் இருப்பார். நம்பிக்கையாய் இருப்போம்.